வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். உலக சமாதானம் எண்பத்தி ஐந்தாவது கவி, பெண்மையின் உயர்வு என்ற தலைப்பில் குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். பெண்ணினத்தின் பெருமதிப்பை உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்வதற்கு? பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் வளர்க்க அனுமதியார் மனமும் ஒவ்வார். பெண்ணினத்தின் விடுதலைக்கும் எந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியம் ஆம். வாழ்க வளமுடன். பெண்ணினத்தின் பெருமதிப்பை உணர்ந்தே உள்ளேன். குரு அவர்கள் பெண்ணினத்தின் பெருமதிப்பை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நானும் அவ்வாறு உணர்ந்து கொண்டேன் என்று கூறி, பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் இந்த இறையாற்றல் இந்த உலகத்தை நிர்மாணித்து அனைத்தும் அனைத்து உயிர்களுக்கும் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று அமைத்து கொடுத்து இந்த பிரபஞ்சம் என்னும் இந்த நந்தவனத்தை துய்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் மக்கள் வேண்டும் என்பதற்காக பெண்மையை உலக மக்களை தோற்றுவிக்க இறையாற்றல் எடுத்த வடிவம்தான் பெண்மை. இதை அனைத்தையும் தோற்றுவித்தது அந்த இறையாற்றல் என்று சொன்னால், அந்த பிரபஞ்சத்தை அனைத்தையும் ரசிப்பதற்கும் துய்ப்பதற்கும் உலக மக்களை தோற்றுவித்தது பெண்மையே என்று வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பே என்று கூறுகிறார்.
இதை ஒவ்வொரு மனிதரும் தெரிந்திருக்க வேண்டும் என்று கூறி, பெருமை இதைவிட எடுத்துச் செல்வதற்கு பெண்மைக்கு என்ன இருக்கிறது என்பதை கூறி, பிறர் வளர்க்க பெற்ற மக்கள் தம்மை பிறர் வளர்க்க அனுமதிக்க மாட்டார்கள். மனமும் ஒவ்வார், மனம் அவர்களுக்கு ஒவ்வாது என்று சொல்லி பெண்ணினத்தின் விடுதலைக்கும் இந்த தியாகம், பெண்ணின் விடுதலைக்கு அவர்கள் தியாகிகள் என்பதை, அவர்களை போற்றி காக்க வேண்டும் என்பதை, அவருக்கு அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்பதை பேருலக மக்கள் அனைவரும் புரிந்திருக்க வேண்டும். அந்த பேருலக அமைதிக்கு இந்த பெண்மையின் சிறப்புதான் பேருலகை அமைதியாக்கும். ஒரு ஆண் எடுத்துக்கொள்ளும் அத்தனை பயிற்சியும் அத்தனை தவங்களும் அத்தனை சிறப்புகளும் ஒரு தனி மனிதன்தான். ஆனால் ஒரு பெண் எடுத்துக்கொள்ளும் அத்தனை சிறப்புகளும் அத்தனை பயிற்சிகளும் அது ஒரு பல்கலைக்கழகமாகவே அவர்கள் மாற்றுகிறார்கள். தான் குடும்பம், சுற்றம், ஊர் ஒன்று உலகம் என்று உலகத்திற்கே கொண்டு சேர்ப்பவர்களாக, பேருலக அமைதிக்கு வழி வகுப்பவர்களாக இந்த பெண்மை இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அவர்களை இந்த உலக மக்களை தோற்றுவித்த அவர்களை அவர்கள் அளித்த அந்த அன்பளிப்பு அன்பளிப்புக்காகவும் மக்கள் தம்மை பிறர் வளர்க்காமல் தாமே செவ்வனே வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தில் அனைவரையும் வளர்த்து இந்த உலகத்தை காத்து கொண்டும் அமைதி ஏற்படுத்தி கொண்டும் பெண்மைக்கு விடுதலை நாம் அளித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளித்து சிறப்பு செய்ய வேண்டும் என்பதையும் இக்கவியில் பெண்மையின் உயர்வு எப்பேற்பட்டது என்பதை குரு அவர்கள் நமக்கு எடுத்து கூறுகிறார். பெண்மையை போற்றுவோம், பேணி காப்போம், பெண்மைக்கு சிறப்பு செய்வோம். இவ்வாறு குருவை பற்றி கொண்டு பெண்மையை போற்றுவோம் என்று சொல்லி இந்த சிந்தனை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். சிந்தனை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.